ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரம்பரிய செட்டிநாடு உடைச்சு ஊத்துன முட்டை குழம்பு. மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பீஸ் இஞ்சி, ரெண்டு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பொட்டுக்கடலை. முந்திரி பருப்பு இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இல்லைன்னா அது ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்க்குறப்ப குழம்பு நல்லா திக்காக இருக்கும், அதுக்காக பொட்டுக்கடலை சேர்க்கணும். தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போடணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். செட்டிநாடு முட்டை குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம். தேவையான அளவு கடலை எண்ணெய், டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அடுத்து பட்டை இலை, கல்பாசி, ரெண்டு கிராம்பு, அடுத்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து தக்காளி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம வதக்கிறப்ப உப்பு சேர்க்குறப்ப சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். மசாலாவை ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம். நல்லா வதங்கினாதான் மசாலா பச்சை ஸ்மெல் அடிக்காமல் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா நல்லா வதக்கியாச்சு. மசாலா அரைச்சி வச்ச ஜாரில் தண்ணி கலந்து அதோட ஆட் பண்ணிவிட்டு டக்குன்னு மூடிடணும். அப்போ தான் வாசனை வெளியில் போகாமல் ஸ்மெல் நல்லாயிருக்கும். இந்த மெத்தட் வந்து என்னோடய மாமியாருக்கு அவங்களோட மாமியார் சொன்ன மெத்தட். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிக்கிறப்ப முட்டையை உடச்சி ஊற்றுறோம். முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. முட்டையை உடச்சி ஊற்றினோன்னா குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் முட்டையில் நல்லா சாரும் மசாலாலாம். குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா முட்டை குழம்பு ரெடி. மிகவும் சுவையான பாரம்பரிய செட்டிநாடு உடைத்த குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye bye.